இவ்வளோ முக்கியமான இயற்கை நம்ம பேசுகிறோம். நம்மளை படைச்ச அந்த பிரபஞ்சத்துக்கும் தெரியும் இயற்கையோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ. அது படைச்ச குழந்தைங்க தான் நம்ம எல்லாருமே. அப்போது அந்த இயற்கை இருக்கு இல்லையா, அதுலேருந்து நம்ம விலகணத்துக்கான காரணம் என்ன சார்?
இயற்கையிலிருந்து விலகணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இயற்கையிலிருந்து விலகவே முடியாது. இயற்கையின் ஒரு அங்கம்தான். இயற்கையின் அங்கம் என்பதை புரியாமல் இருக்கிறோம் அப்படி வேணா சொல்லலாம். நம்மளால் விலக முடியாது. நம்மை பின்னி பிணைந்திருக்கிறது இயற்கை. நாம் வந்து இப்போ ரெண்டு வேறுபாடுகள் உண்டு. நமக்கு தேவைகள் என்ன அப்படிங்கிறது ஒன்று, அடிப்படை தேவைகள் ஒன்று, ஆடம்பர தேவைகள் ஒன்று. இந்த அடிப்படை தேவை என்னன்னு கேட்டால், நமக்கு எல்லாருக்கும் கனவு இருக்கும், எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும். கனவுகளுக்கும் ஆசைகளும் இருக்கணும், அது தேடி ஓடணும், அது வாழ்க்கை. வாழ்க்கை தேடல் அது இருக்கும். ஆனால் கனவுகளையும் ஆசைகளையும் அடைவதற்குன்னா நம்ம வாழணும். வாழ்றதுக்கு என்ன வேணும்? இந்த கேள்விக்கு பதில்னா நமக்கு எல்கேஜிலேயே சொல்லி கொடுத்துருவாங்க, உணவு வேண்டும், தண்ணீர் வேண்டும், காற்று வேண்டும். இது மூணு அவசியமாக வேணும், அப்போ தான் வாழ முடியும். இந்த மூன்றையும் இழந்து விட்டு என் வசதிகளுக்காக நான் வாழப்போகிறேன்னு நாம் சொன்னோம்னா நாம் எவ்வளோ அறிவெளிகள். அங்கேருந்து தான் இதை ஆரம்பிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ பரபரப்பாக செய்தி போகுது, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்னு ஒன்று. அது உணவு வேணும், உணவு அவசியம். ஆனால் ஒரு சாப்பிடாம ஒரு இருபது நாள் இருக்க முடியுமான்னு சொன்னால் முயற்சி பண்ணலாம். தண்ணி குடிக்காமல் ஒரு வாரம் இருக்க முடியுமானா முயற்சி பண்ணலாம், முடியுமான்னு தெரியாது. ஆனால் மூச்சு விடாமல் பத்து நிமிடம் இருக்க முடியுமா? முடியாது. அப்படின்னா உயிர்காற்று தான் ரொம்ப அவசியம். இந்த உயிர்காற்று இந்த பூமியில் எப்படி ஆயிட்டு இருக்குன்னா, உலகில் மிக மோசமான காற்று உள்ள இடங்கள் இருபது பட்டியலிட்டோம்னா அதில் பத்துக்கு மேற்பட்ட இடங்கள் இந்தியாவில் இருக்குது. அப்படின்னா நம்ம எவ்வளோ பாதிப்படைகிறோம். அந்த ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க, அறிவியல் தான் சொல்லுது. இது ஐம்பதுக்குள்ளே இருக்கணும், அதான் நல்லது. நூறுனா ஜாக்கிரதை கெட்டு போயிடுச்சு, நூற்றம்பதுனா உடல்நல பிரச்சனைகள் வரும், இரநூறுனா ஆபத்தானது, முந்நூறுனா பேராபத்து. ஆனால் டெல்லியில் சில நேரங்களில் இது எழுநூற்றி தொண்ணூற்றி மூணை தொட்டிருக்கிறது. அவ்வளோ மோசமான காற்று, மோச காற்று மோசமாயிருச்சுன்னா இங்கே எப்படி வாழ்க்கை சாத்தியமாகும்? அதை தாங்கிக் கொண்டு குழந்தைகள் எப்படி வாழும்? முதியவர்கள் எப்படி வாழ்வார்கள்? இந்த பூமி அவ்வளோ மோசமாக மாறி மாறி போயிடுச்சுன்னா அப்புறம் என்னுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன? இப்படி இந்த இந்த கேள்வியிலிருந்து தான் இதுக்கான பதில் தேடணும். ஏதோ நம்ம வந்து இயற்கைக்கா இயற்கைக்கு நாம் ஏதாவது செய்ய போகிறோம் அப்படி இல்லை. இயற்கை இல்லாமல் இந்த அடிப்படையான இதுதான் இயற்கை நமக்கு கொடுக்குது. இயற்கையிலேருந்து விலகிட்டோம்னு நம்ம எங்கே சொல்கிறோம்னா, இந்த விலகிட்டோம் அப்படிங்கிறது வந்து அதுக்கான குறியீடாக ஒரு பேராபத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு செய்திகள் மூலமாக நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஸ்வீடன் நாட்டில் ஒரு சின்ன பொண்ணு, பதினஞ்சு வயசு பொண்ணு, கிரேட்டா தன்பர்க்குன்னு அந்த பொண்ணு பேர். பதினஞ்சு வயசு அப்பா அந்த பொண்ணுக்கு, இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த பொண்ணு ஸ்வீடனுடைய பாராளுமன்றத்துக்கு முன்னாடி இருந்து ஓங்கி ஒரு குரல் கொடுத்தா.
அந்த பெண்ணின் குரலுக்கு உலகம் முழுக்க எதிரொலித்தது. உலகத் தலைவர்கள் பதில் சொன்னாங்க. அந்த பொண்ணு என்ன சொன்னான்னா, நீங்களெல்லாம் இயற்கையான மரணம் அடைகிற போது நாங்கள் மட்டும் இந்த இயற்கையில் நீங்கள் பிழைத்த தவறுகளால் நாங்கள் மரணம் அடைகிறோம், இயற்கை சீரழிவால் நாங்கள் மரணம் அடைகிறோம். நாங்கள் இது எங்கள் பூமி, எங்கள் பூமியை இப்படி கெடுத்து வைப்பதற்கு நீ நீங்கள் கெடுத்திருக்கிறீர்களே, நீங்கள் ஏன் எங்கள் பூமியை கெடுத்தீர்கள்னு உலக தலைவர்களை பார்த்து கேள்வி கேட்டான். அதுக்கு காரணம் அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பாரிஸில் உலகளவிலான ஒரு மாநாடு நடைபெற்றது. மாநாட்டை மாநாட்டுக்கு பின்புலமாக இருந்தவர்கள் சுற்றுச்சூழலாளர்கள் அல்ல, உலகின் அறிவியலாளர்கள், சயின்டிஸ்ட். யாரை கூப்பிட்டாங்க? உலக தலைவர்களை கூப்பிட்டாங்க. நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடுகளை சேர்ந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருந்தாங்க. இந்திய பிரதமர் இருந்தார், அமெரிக்க அதிபர் இருந்தார், உலக பூரா தலைவர் இருந்தாங்க. அவங்கள்ட்ட அறிஞர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் தலைவர்களே, நீங்கள் உங்கள் நாட்டு பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள், அதற்காக நீங்கள் ஓடுறீங்க, உழைக்கிறீங்க, சரி. ஆனால் நீங்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு வேலையை உடனடியாக செய்யணும். நாம் வாழும் இந்த பூமி பெரிய ஆபத்தில் இருக்கிறது, விரைந்து செயல்படலைன்னா அந்த ஆபத்து எங்கே கொண்டு போய் முடியும்னு தெரியாதுன்னு அந்த அறிஞர்கள் சொன்னார்கள். அதை கேட்டோன்னே தான் அந்த பொண்ணு அப்படி கொதிச்சு போனான். நாங்கள் வாழ வேண்டிய பூமியை நீங்கள் ஏன் கெடுத்தீர்கள்னு. அதையே வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்து போனார் உலகின் ஒரு மாபெரும் அறிவியலாளர் ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ். எல்லாருக்கும் தெரியும். The brief history of time, brief answers for the big question போன்ற உலக அறிவியல் நூல்களை எழுதியவர். பிளாக் ஹோல் பற்றிய அறிவியலை தந்தவர். இறப்பதற்கு முன்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டார். கொஞ்ச நாள் இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த அறிக்கை படித்தவனா நமக்கு தூக்கம் வராது. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போது இருக்கிற இந்த நிலைமை அப்படியே நீடித்தால் இன்னும் நூறு ஆண்டுகளில் இந்த பூமி மனிதர்கள் வாழ தகுதியற்றதாக மாறிவிடுமோ என்று பயப்படுகிறேன்னு அவர் சொல்றார். அவர் ஒன்றும் ஜோசியக்காரர் கிடையாது, அவ்வளோ பெரிய அறிவியலாளர். நூறு ஆண்டுகள்னா நம்ம பேர குழந்தைகளுடைய காலம். பூமியில் மனிதர்கள் வாழ முடியாதுன்னா, இந்த பூமியில் நம்ம வாழ முடியாதுன்னா அப்போ எங்கே போகிறது, என்ன பண்ணுவோம்? இந்த கேள்வி சாதாரணமானதல்ல. இந்த கேள்வி தான் ஒவ்வொரு ஆண்டும் சிஓபி இந்த வருஷம் மெக் மெக்சிகோவில் கூடியிருக்கு. கான்ஃபரன்ஸ் ஆஃப் பார்ட்டிஸ்னு உலக அறிவியலாளர்கள் உலக முழுக்க இருந்து வந்து கூடி இந்த பூமியினுடைய பிரச்சனையை பேசிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா நாம் இப்போ பேசுவது வந்து சுற்றுச்சூழல் அல்ல, இயற்கை அல்ல, நம் தலைமுறையின் வாழ்க்கை பற்றிய பெரும் புரிதல். இயற்கை, நாம் வந்து வல்லமையானவர்கள், மனிதர்கள் பெரிய வல்லமையானவர்கள். இந்த இயற்கையை எல்லா வகையிலும் நம்ம ஆட்கொள்ளலாம் என்று ஒரு காலத்தில் நினைத்தோம். ஆனால் இப்போ தான் கற்றுக்கொள்கிறோம், இயற்கை தான் முதன்மையானது. இயற்கையை இயற்கையை புரிந்து கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கை முறையை, நம்முடைய வளர்ச்சியை நம்ம நிர்ணயிச்சுக்கிட்டோம்னா அந்த ஆபத்தை நம் குழந்தைகள் வந்து குழந்தைகளுக்கு வந்து சேரும் என்பதை வலியுறுத்துகிறது இந்த செய்தி. அப்படின்னா இயற்கை விட்டு விலகி வந்துட்டோம்னா வந்துட்டோம், விலகி வந்துட்டோம், விலகி வந்துட்டதா நம்ம நினைக்கிறோம். ஆனால் இயற்கையோடு கைகோர்த்து வாழலைனா அது எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறது இந்த செய்தி தான். இதை விட நிறைய செய்திகள் உண்டு, ஆனால் இதுதான் மையமான செய்தி. நாம் வாழும் இந்த பூமியே ஆபத்தில் இருக்குதுன்னா அதை விட பெரிய பிரச்சனை என்ன இருக்க முடியும்? அப்படின்னா இந்த பின்புலத்தில் தான் நம்ம இயற்கை பற்றி, இயற்கைக்கும் நமக்கு உறவை பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டியிருக்கிறது.